நான் உங்கள் Kadaikutty Thambi. நம்ம இன்னைக்கு கேஸ் அடுப்பு சர்வீஸ் தான் பண்ண போறோம். அதாவது சிம்ல எரியிற மாதிரி எரிஞ்சுன்னா, உங்க வீட்டுல எரிஞ்சுன்னா அது எப்படி நம்ம வந்து ஃபுல்லா நல்லா எரிய வைக்கிறது. அதுக்கு நம்ம தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா கட்டிங் பிளேடும் ஒரு ஊக்கு மட்டும் இருந்தா போதும். நம்ம வந்து அதை வந்து நம்ம சரி வீட்லயே சரி பண்ணிக்கலாம். இந்த அடுப்பு பாருங்க, நம்ம ஸ்ட்ரைட்டா வச்சிருக்கோம். ஆனாலும் அடுப்பு பாருங்க எரியவே இல்லை. இந்த அடுப்பு பாருங்க நல்லா சூப்பரா தகத்தகன்னு எரியுது, சூப்பரா எரியுது. ஆனா இந்த அடுப்பு பாருங்க எரியவே இல்லை. இந்த அடுப்பை தான் நம்ம என்ன பண்ண போறோம்னா சர்வீஸ் பண்ண போறோம் மக்களே. பாத்துக்கோங்க, ஃபுல்லாவே வச்சோம் சிம்ல எரியற மாதிரியே எரியுது. இதுதான் நம்ம சர்வீஸ் பண்ண போறோம். வாங்க எப்படி சர்வீஸ். அதுக்கு முதல்ல வந்து நீங்க சிலிண்டர் முதல்ல ஆஃப் பண்ணிடுங்க. எப்பயுமே சிலிண்டர் ஆஃப் பண்ணிடணும் மக்களே. இப்படி சிலிண்டர் ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இப்ப என்ன சொன்னா அடுப்பை வந்து நம்ம திருப்பி போட்டுக்குருவோம். ஓகேங்களா? அந்த போல்ட் நட்டை கழட்டுங்க. ஒவ்வொரு வீட்டுல வந்து ரொம்ப டைட்டா இருக்கும். துரு பிடிச்சுன்னா டின்னர் ஏதாவது போட்டு கழட்டிக்கோங்க மக்களே. இப்படி தனியாக கழட்டிட்டோம். கழட்டிட்டு இந்த பின்னில் தான் நமக்கு வந்து அடப்பு இருக்கும். இந்த அடப்பு வந்து இந்த பின்னில் தான் இருக்கும். இந்த பின்னை நம்ம கழட்டிக்கிறோம். இதை வந்து இப்படி வச்சு பார்த்து கட்டிங் வச்சு பார்த்து இப்படி திரும்பி கழட்டிக்கோங்க. இந்த இதுக்குள்ளதான் மக்களே அடப்பு இருக்கும். இந்த பின்னுக்குள்ளதான் நமக்கு வந்து அடப்பு இருக்கும். எப்பயுமே இந்த பின்னுக்குள்ளதான் நமக்கு வந்து அடப்பு வரும். இந்த பின்னுக்குள்ள வந்து ஊக்க வச்சு நல்லா குத்தி விடுங்க மக்களே. இப்படி வந்து உள்ள ஒரு ஹோல்ஸ், சின்ன ஹோல்ஸ் இருக்கும், அதை உள்ள வச்சு குத்தி விடுங்க மக்களே. ஊக்க வச்சு உள்ள போற மாதிரிக்கு இந்த பக்கம் இந்த பக்கம் குத்தி விட்டுட்டு நல்லா ஊதி விட்டுக்கோங்க. இப்படி பின்ன ஊதி போட்டு இப்போ இங்கிட்ட இருந்து பார்த்தா தெரியும் நமக்கு ஒரு சின்ன ஹோல்ஸ் தெரியும். அந்த ஹோல்ஸ் கரெக்டாக இருந்துச்சுன்னா ஓகே. இப்போ மாட்டிக்கிடுவோம். நல்லா கரெக்டான டைட்ல மாட்டணும். இல்லாட்டி அந்த பின்னு உடஞ்சிட்டாலும் பிரச்சனை வந்துடும். அப்புறம் வால்வு மாத்தண்டு வந்துடும். இப்போ வந்து நம்ம எப்படி எரியுதுன்னு செக் பண்ணி பார்த்துருவோம் மக்களே. முதல் எப்படி எரிஞ்சுன்னு பார்த்துருப்பீங்க. இப்போ எப்படி எரியுதுன்னு செக் பண்ணி பார்த்துக்குருவோம். இப்போ சிலிண்டர் ஆன் பண்ணிக்கிறோம். இப்போ பாருங்க எப்படி எரியுது பாருங்க மக்களே. சூப்பரா எரியுது பாருங்க. நல்லா சூப்பரா ஜம் ஜம்னு எரியுது. இதே மாதிரி உங்க வீட்லயும் இதே மாதிரி அடப்பு இருந்துச்சுன்னா நீங்க எடுத்துக்கோங்க. அப்படி ரொம்ப உங்களுக்கு துருப்பிடிச்சு நட்டு துருப்பிடிச்சுன்னா கடையில கொண்டு போய் சர்வீஸ் பண்ணிக்கோங்க மக்களே. ரொம்ப காசு கேட்க மாட்டாங்க. இந்த நம்ம வீடியோ பிடிச்சுன்னா நம்ம வீடியோ லைக் போட்டுக்கோங்க மக்களே. Kadaikutty Thambi channel வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வந்துடும் மக்களே. நன்றி மக்களே, வணக்கம் மக்களே.